முதல் முதல் தேசிய இராணுவ தளபதி யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர். இந்த வழியா போனோம்னா பக்கிங்ஹாம் பேலஸோட என்ட்ரன்ஸுக்கு போகலாம். வேர்ல்டு வார்ல இலங்கை, இந்தியா, பாகிஸ்தான் மலர் வளையம் வச்சு இதுல நினைவேந்தல் நடந்திருக்கு. எலிசபெத் மகாராணி அவர்களுக்கு உதவியாளராக பக்கிங்ஹாம் பேலஸ்லையும் இந்தியா, சிலோன் செகண்ட் வேர்ல்டு வார்ல இலங்கையைச் சேர்ந்த தமிழர்களும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கும் நான் உங்களை ஒரு வித்தியாசமான ஒரு வீடியோல சந்திக்கிறேன். இந்த இடம் எங்க இருக்குன்னு பார்த்தோம்னா லண்டன் சிட்டியில பக்கிங்ஹாம் பேலஸுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு பார்க்ல தான் நான் இப்போ உட்காந்துருக்கேன். நவம்பர் 6ஆம் தேதி 2002ஆம் ஆண்டு இரண்டாவது எலிசபெத் மகாராணி அவங்க இந்த இடத்தை திறந்து வச்சாங்க. இந்த இடம் காமன்வெல்த் மெமரபிள் கேட் அப்படின்னு தான் சொல்றாங்க. இந்த இடம் எதுக்காக அமைக்கப்பட்டதுன்னு பார்த்தோம்னா first world war, second world வார்ல போராடி இறந்த வீரர்களின் நினைவுக்காக திறக்கப்பட்ட இடம்தான் இந்த இடம். குறிப்பா செகண்ட் வேர்ல்டு வார்ல இறந்த வீரர்களோட நினைவுகள் தான் அதிகமா இருக்கு. First world war, second world வாரை பற்றி நம்ம அதிகமா தெரிஞ்சிருப்போம். நம்ம நினைப்போம் அதுல இந்த பிரிட்டிஷ்காரங்க, கனடா, அமெரிக்கா, பிரான்ஸ் இப்படியான பல நாடுகளை சேர்ந்த வீரர்கள் தான் போராடி இருப்பாங்க அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். இந்த first world war, second world வார்ல, அதுலயும் குறிப்பா செகண்ட் வேர்ல்டு வார்ல இலங்கை, இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் இந்த நாடுகள்ல இருந்தும் நிறைய வீரர்கள் போராடி உயிர் துறந்திருக்காங்க. அவங்களோட நினைவாக இந்த இடத்துல சில நினைவு சின்னங்கள் வைக்கப்பட்டிருக்கு. இந்த இடத்துல இருக்கிற இந்த நினைவு சின்னங்களை நம்ம பார்த்து கொண்டே அதை பத்தி பேசிக்கொண்டே போகலாம். வாங்க ஒவ்வொரு நினைவு சின்னங்களையும் பார்க்கலாம். இப்போ நம்ம காமன்வெல்த் நாடுகளுக்காக அமைக்கப்பட்ட நினைவு சின்னங்களை பார்க்கறதுக்கு போயிட்டு இருக்கோம். இந்த பக்கம் போனோம்னா பக்கிங்ஹாம் பேலஸோட முன் என்ட்ரன்ஸுக்கு போகலாம். இந்த நினைவு சின்னங்களை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
இப்போ நம்ம முதலாவது வந்திருக்கிற நினைவு சின்னங்கள் பாத்தீங்கன்னா என்ன சுற்றி 4 தூண்கள் இங்க காணப்படுது. இந்த 4 தூண்கள்ல 2 தூண்கள்ல Kingdom of Nepal, Africa, Caribbean இந்த நாட்டில இருந்து வந்து வேர்ல்டு வார் 2ல போராடி உயிர் துறந்த வீரர்களின் நினைவாக இது அமைக்கப்பட்டிருக்கு. இந்த 2 தூண்களும் அதுல ஒண்ணு இருக்கு, இதுல ஒரு தூண் இருக்கு. இந்த 2 தூண்களும் இந்தியா, பாகிஸ்தான், ஸ்ரீலங்கா, பங்களாதேஷ் இந்த நாட்டில இருந்து வேர்ல்டு வார் 2ல போராடி இறந்த வீரர்களின் நினைவாக இந்த 2 தூண்களும் அமைக்கப்பட்டிருக்கு. இதுல தீபங்கள் ஏத்துற மாதிரியும் வச்சிருக்காங்க. ஒவ்வொரு வருடமும் நினைவேந்தல் நடக்கும்போது இதுல தீபங்கள் ஏற்றி அவர்களுக்கு மரியாதை செலுத்தப்படுகிறது. இந்த இடம் பாத்தீங்கன்னா இது பக்கிங்ஹாம் பேலஸோட சுவர். இந்த வழியா போனோம்னா பக்கிங்ஹாம் பேலஸோட என்ட்ரன்ஸுக்கு போகலாம். இந்த வழியா போனோம்னா இது பக்கிங்ஹாம் பேலஸோட பின்னாடி உள்ள சுவர் தான் இதுல தெரிகிறது. இப்போ நம்ம இதுக்கு பக்கத்துல போயிட்டு அதை பத்தி நம்ம இப்ப பேசலாம். இதுல இந்தியா, பாகிஸ்தான், ஸ்ரீலங்கா, பங்களாதேஷ் 4 நாடுகளோட பேரும் போட்டிருக்கு. இந்த வேர்ல்டு வார் நடக்கும்போது இந்தியா, ஸ்ரீலங்கான்ற 2 நாடுகள் தான் இருந்தது. பாகிஸ்தான், பங்களாதேஷ் இருக்கல. அது எதுக்காக பாகிஸ்தான், பங்களாதேஷ் அப்படின்னு போட்டிருக்காங்கன்னா, இந்தியான்னு இருக்கும்போது நிறைய வீரர்கள் வந்து இந்த வேர்ல்டு வார்ல போராடினாங்க. அந்த நாடுகள் பிரிக்கப்பட்ட போது அந்தந்த பகுதியில இருந்த வீரர்களும் இந்த வேர்ல்டு வார் 2ல போராடி உயிர் துறந்திருக்காங்க அப்படின்றத வேறுபடுத்தி காட்டுறதுக்காக தான் பாகிஸ்தான், பங்களாதேஷ் என்ற நாடுகளையும் பேரை இந்த இடத்துல குறிப்பிட்டிருக்காங்க. இப்போ நம்ம இதுக்கு பக்கத்துல ஒரு நினைவு தூவி மாதிரி ஒரு இடம் இருக்கு, அதை பத்தி பார்க்கலாம். இது எதுக்காக வச்சிருக்காங்க அப்படின்னு. இதுல பாத்தீங்கன்னா மலர் வளையம் வச்சு இதுல நினைவேந்தல் நடந்திருக்கு. ஒவ்வொரு வருடமும் மார்ச் மாதத்துல வர்ற 2வது திங்கட்கிழமைகள்ல இந்த செகண்ட் வேர்ல்டு வார்ல இந்த காமன்வெல்த் நாடுகள்ல இருந்து போராடி உயிர் நீத்த வீரர்களுக்காக நினைவேந்தல் இந்த இடத்துல தான் நடத்துவாங்க. இந்த காமன்வெல்த் நாடுகளோட இந்த லண்டன்ல இருக்கிற தூதரகங்கள்ல இருக்கிற அதிகாரிகள், இந்த வேர்ல்டு வார் சம்பந்தமா இந்த நாட்டுல இருக்கிற சம்பந்தப்பட்டவங்க எல்லாரும் சேர்ந்து இந்த இடத்துல நினைவேந்தல் நடத்துறாங்க. அந்த நினைவேந்தல் நடத்தும் போது இந்த மலர் வளையங்கள் வச்சு இந்த இடத்துல அந்த நினைவேந்தலை பண்ணுவாங்க. அதற்காக அமைக்கப்பட்ட இடம் தான் இந்த இடம்.
இதுக்கு அடுத்து நம்ம பார்த்தோம்னா இதுக்கு பக்கத்துலேயே ரெண்டு கல்லறைகள் மாதிரி அமைச்சு வச்சிருக்காங்க. இதுல பார்த்தோம்னா இது ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார் நினைவாக கட்டப்பட்டது, 1914 to 1918. அந்த பக்கம் பார்த்தோம்னா செகண்ட் வேர்ல்டு வார் நினைவாக இதுல நிறைய நாடுகள் போட்டிருக்கு. இந்த பக்கமும் நிறைய நாடுகளோட பெயர் போட்டிருக்கு. இதுல நீங்க மேல பாத்தீங்கன்னா நிறைய பெயர்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு.
இதுல 6 பெயர் பட்டியல்கள் காணப்படுது. இதுல 2 பெயர் பட்டியல் ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார்ல போராடி உயிர் துறந்தவங்க. மீதமாக இருக்கிற 4 பெயர் பட்டியலும் செகண்ட் வேர்ல்டு வார்ல போராடி உயிர் துறந்தவங்க. இதில் இருக்கிற எல்லா பெயர்களுமே இந்த காமன்வெல்த் நாடுகள்ல இருந்து போராடினவங்களோட பெயர்கள் தான்.
இதுல இருக்கிற ஒரு பெயர் பட்டியல் இலங்கையைச் சேர்ந்தவர்களோட பெயர் பட்டியல். இதுல முஸ்லிம்கள், சிங்களவர்கள், பரங்கியர், தமிழர்கள் எல்லாரும் போராடி உயிர் துறந்திருக்காங்க. இதுல தமிழர் ஒருத்தரோட பெயர் இங்க நம்ம பார்க்கலாம். சுப்பிரமணியன் அப்படின்ற பெயரை இந்த இடத்துல அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த பெயர் பட்டியல்ல சுப்பிரமணியன் அப்படின்ற ஒரு பெயரை பார்த்தோம். செகண்ட் வேர்ல்டு வார்ல கந்தையா, தங்கவேலு இப்படியான தமிழ் பெயர்களும் இந்த போராளிகள் பட்டியல்ல இடம்பெற்றிருக்கு. இந்த இடத்துல
சுப்பிரமணியன் பெயரை மட்டும்தான்
அவங்க இதுல குறிப்பிட்டிருக்காங்க. செகண்ட் வேர்ல்டு வார்ல இலங்கையைச் சேர்ந்த தமிழர்களும் போராடி உயிர் துறந்திருக்காங்க அப்படின்ற ஒரு தகவலோட நம்ம இன்னும் ஒரு முக்கியமான ஒருத்தரை பத்தி பேச போறோம். அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா Major General Anton Muttukumaru. Second world வார்ல இந்த பிரிட்டிஷ் ஆர்மியோட சேர்ந்து கடமை புரிந்த இன்னும் ஒரு முக்கியமான ஒருத்தர் தான் ஆண்டன் முத்துக்குமார். இந்த செகண்ட் வேர்ல்டு வார்ல முக்கியமான பொறுப்புகள்ல இருந்த இந்த போராட்டத்திற்கு அவரோட பங்களிப்பு நிறையவே இருந்திருக்கு. அப்படியான ஒருத்தர் தான் இந்த அண்டன் முத்துக்குமார். இந்த அண்டன் முத்துக்குமார் அவர்கள் தான், நான் அவரை பேசும்போது அண்டன் முத்துக்குமார் அப்படின்னு சொல்றேன். ஆனா நீங்க இணையத்துல அவரை தேடி பார்க்கும்போது அண்டன் முத்துக்குமாரு RU என்றது கண்டிப்பா வரணும். நீங்க அப்படி தேடினாதான் இவரை பத்திய முழுமையான தகவல்களை தெரிஞ்சுக்க முடியும். இலங்கைக்கு சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறம் முதல் முதல் தேசிய இராணுவ தளபதி இந்த Major General Anton Muttukumar. இவர் ஒரு தமிழர். இவரோட தந்தை யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர்.
யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த டாக்டர் பிலிப் மரியன் முத்துக்குமாரு அவர்களுக்கும் கொழும்பு செட்டி சமுதாயத்தைச் சேர்ந்த மேரி மவுண்ட் கமல் அலஸ் அவர்களுக்கும் ஜூலை 6ஆம் தேதி 1908ஆம் ஆண்டு மகனாக பிறந்தவர் தான் இந்த Major General Anton Muttukumar. இலங்கை சுதந்திரம் அடைஞ்சதுக்கு பிறகு 1955 மூன்றாவது இராணுவ தளபதியாகத்தான் இவர் நியமிக்கப்பட்டார். ஆனா இவருக்கு முன்னாடி இருந்த 2 தளபதிகளும் ஆங்கிலேயர்கள் என்பதனால இலங்கையில் பிறந்த குடிமகனாக இலங்கையின் முதலாவது இராணுவ தளபதி இந்த அண்டன் முத்துக்குமார் அவர்கள் தான். இலங்கை இராணுவம் இன்று இருக்கும் இந்த நிலைக்கு வந்ததற்கு பின்னால் நிற்கும் ஒரு புரட்சி நாயகர் இந்த அண்டன் முத்துக்குமார் அவர்கள். கொலம்போ மிலிட்ரி மியூசியம் சில இராணுவ நினைவிடங்களில் இவரது புகைப்படம், வரலாற்று சான்றுகள் இன்றும் உள்ளது. 2001 ஏப்ரல் 6ஆம் தேதி ஆஸ்திரேலியாவில் 92வது வயதில் மறைந்த இவருக்கு அந்த நாட்டில் அண்டன் முத்துக்குமார் ட்ரோபி கிரிக்கெட் போட்டி வருடா வருடம் நடாத்தப்படுவது குறிப்பிடத்தக்கது.
Major General Anton Muttukumar அவர்கள் London ல 3 வருடங்கள் எலிசபெத் மகாராணி அவர்களுக்கு உதவியாளராக பணியாற்றிருக்காரு. 1954 இரண்டாவது எலிசபெத் மகாராணி அவர்கள் அண்டன் முத்துக்குமார் அவர்களை லண்டனுக்கு வரவழைச்சு தன்னோட உதவியாளராக அவருக்கு ஒரு பணியை கொடுத்திருக்காங்க. 2021ஆம் ஆண்டு த கார்டியன் என்ற நியூஸ் பேப்பர்ல வந்த ஒரு கட்டுரையில இவரை பத்தின குறிப்புகள் அவங்க வெளியிட்டிருக்காங்க. அந்த குறிப்புகள்ல எலிசபெத் மகாராணி அவர்களுக்கு அவர் உதவியாளராக 2 தொடக்கம் 3 வருடங்கள் கடமையாற்றினாரு அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. அண்டன் முத்துக்குமார் அவர்கள் எலிசபெத் மகாராணியோட உதவியாளரா லண்டன்ல வந்து பணிபுரியும் போது பக்கிங்ஹாம் பேலஸ்லையும் வின்சர் கேஸ்டல்லையும் தான் தங்கியிருந்தார் அப்படின்னு த கார்டியன்ல வெளியாகின கட்டுரையில தகவல்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. இலங்கையின் முதலாவது இராணுவ தளபதி, இலங்கை இராணுவத்தை கட்டி எழுப்புனதே இவருன்னு கூட சொல்லலாம். அவர்தான் இந்த அண்டன் முத்துக்குமார் அவர்கள்.
இப்போ நம்ம இந்த இடத்துல இருந்து இந்த ரோடை கிராஸ் பண்ணி இந்த பக்கம் போனோம்னா ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார் சம்பந்தமான நிறைய நினைவுகளையும் பார்க்கலாம். இந்த இடத்துல கனடா நாட்டிலிருந்து வந்து உலகமா யுத்தத்தில் போராடின வீரர்களின் நினைவாக நிறைய நினைவுகள் இருக்குது. அதை இப்போ நம்ம பார்க்கலாம்.
இந்த கட்டடம் பார்த்தீங்கன்னா கனடா கேட். இந்த இடத்துல இருக்கிற நினைவு சின்னங்களை பார்த்தோம்னா எல்லாமே ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வாரில் இறந்த போர் வீரர்களுக்காக அமைக்கப்பட்ட கட்டடங்களாக தான் இருக்குது. நமக்கு முன்னாடியும் இந்த இடத்துலையும் பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார் சம்பந்தமான அந்த இறந்த வீரர்களுக்காக ஒரு நினைவு கட்டடம் ஒன்று கட்டப்பட்டிருக்கு. அதையும் இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த நினைவு சின்னமும் ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வாரில் இறந்த வீரர்களுக்காக அமைக்கப்பட்ட ஒரு நினைவு சின்னம் தான் இந்த கட்டடமும். இதில் பார்த்தீங்கன்னா எந்தெந்த நாடுகளை சேர்ந்த வீரர்கள் ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வாரில் போராடி இறந்தாங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் இதில் இருக்கு. பல நாடுகள் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா இந்தியா, சிலோன் இதுலையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார் நடக்கிற காலகட்டத்தில் சிலோன் அப்படின்னு தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் ஸ்ரீலங்கா அப்படின்னு மாற்றப்பட்டுச்சு. ஸ்ரீலங்கால இருந்த வீரர்களும் இந்த ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார்லையும் போராடி இறந்திருக்காங்க அப்படின்றதுக்கு இந்த இடம் எவிடன்ஸா இருக்குது.
இந்த இடத்துல எல்லா நாடுகள்லையும் இருந்து வந்து வேர்ல்டு வாரில் போராடி உயிரிழந்த வீரர்களோட பெயர்களை சிற்பம் மாதிரி இந்த கற்களில் பொறிச்சிருக்காங்க. ரொம்ப அழகாகவே இருக்குது. அது தூரத்தில் இருந்து பார்க்கும்போது நமக்கு தெரியாது. அது கிட்ட போய் பார்த்தோம்னா எல்லாமே அவர்களோட பெயர்கள். இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த இடத்துலையும் வேர்ல்டு வார் வீரர்களின் நினைவாக கட்டப்பட்ட சில நினைவுகளை தான் பார்க்க போகிறோம். இந்த நாட்டில் போரில் உயிரிழந்த வீரர்களை எவ்வளவு மதித்து இந்த நினைவுகளை இவங்க பண்ணியிருப்பாங்கன்றது நம்ம இந்த நினைவுகளை பார்க்கும்போது தெரியுது.
இப்போ நம்ம போக போகிற இந்த இடம் ஏர்கிராஃப்ட் சம்பந்தமாக உயிர் துறந்தவங்களோட நினைவுக்காக கட்டப்பட்ட இடம்தான் இந்த இடம்.
இன்னைக்கு இந்த வீடியோவை பார்த்து சில தகவல்களை தெரிஞ்சு கொண்டதோட இந்த வீடியோவையும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா G Dreams TVயை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வித்தியாசமான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you, bye.